Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை எசேக்கியேல் 36வது அதிகாரம் 36வது வசனம் 37வது வசனம் சொல்கிறது பாருங்க. 36வது வசனம், கர்த்தராகிய நான் நிர்மூலமானவைகளை கட்டுகிறேன் என்றும் பாழான பயிர்நிலமாக்குகிறேன் என்றும் அப்பொழுது உங்களை சுற்றியுள்ள மீதியான ஜாதிகள் அறிந்து கொள்ளுவார்கள். கர்த்தராகிய நான் இதை சொன்னேன், இதை செய்வேன். அல்லேலூயா. நல்ல கவனிங்க. கர்த்தராகிய நான் நிர்மூலமானவைகளை கட்டுகிறேன், அல்லேலூயா, கட்டுகிறேன் என்றும் பாழானதை பயிர் நிலமாக்குகிறேன் என்றும் பாழாய் கிடக்கிற எல்லா இடங்களிலும் உங்களை பயிர் நிலமாக்க செழிக்க பண்ணுகிறேன் என்றும் அப்பொழுது உங்களை சுற்றிலும் உள்ள மீதியான ஜாதிகள், உங்களை சுற்றிலும் இருக்கிற எந்த உங்களை பார்த்து எந்த சூழ்நிலை அவர்கள் முன்னேற முடியாது, எழுந்திருக்க முடியாது என்ற சூழ்நிலை எப்படி நினைத்தார்களோ அவர்கள் ஜாதிகள் அறிந்து கொள்ளுவார்கள், உங்களை அறிந்து கொள்ளுவார்கள். கர்த்தராகிய நான் இதை சொன்னேன், இதை செய்வேன். இயேசு சொன்னார்னா செய்வாருங்க. அல்லேலூயா. அவர் சொன்னதை செய்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. கைவிடாத கரம் பிடித்த தேவன் கைவிடாத தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. 37 சொல்ல கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், இஸ்ரவேல் வம்சத்தாருக்காக நான் இதை அனுக்கிரகம் செய்யும்படி, அல்லேலூயா, அவர்கள் என்னிடத்தில் விண்ணப்பம் பண்ண வேண்டும். அல்லேலூயா. இல்ல கவனிங்க, கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், இஸ்ரவேல் ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவரும் வம்சத்தாருக்காக நான் இதை பாருங்க அனுக்கிரகம் செய்யும்படி அவர்கள் என்னிடத்தில் விண்ணப்பம் பண்ண வேண்டும். அவர் இரக்கம் பாராட்டும்படி, அவர் உதவி செய்யும்படி அவரிடத்துல இயேசுவினிடத்துல விண்ணப்பம் செய்ய வேண்டும். அல்லேலூயா. அப்ப மந்தை பெருகுவது போல மனிதரை பெருக பண்ணுவேன். அல்லேலூயா. மந்தை பெருகிறது போல மனிதரை பெருக பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. இப்ப சபைகளிலும் மந்தை பெருகுவது போல ஆத்துமாக்களை தருகிற தேவனாய் இருக்கிறார். உடைய குடும்ப காரியத்திலும் எல்லா சூழ்நிலையில என்றும் விண்ணப்பம் பண்ணும்போது உங்களுடைய விண்ணப்பத்தை கேட்டு பதில் தந்து கர்த்தர் நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப பெருக பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சொல்லுகிற தேவன் செய்கிற தேவன். அல்லேலூயா. சொன்னதை நம்முடைய தேவன் செய்கிறவரா இருக்கிறார். இந்த வார்த்தைகளை கொண்டு இந்த வார்த்தை நீங்கள் செபிக்கும் பொழுது கர்த்தர் அங்கே கிரியை செய்து வழி நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். தகப்பனே உம்மை துதிக்கிற சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிற சோத்திரையா, நேற்றும் இன்று என்று மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனோட பரிசுத்த கரத்துல ஒரு விஷயம் எங்களை தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பாத்துல தருகிறோம். வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரை கர்த்தர் ஆசீர்வதித்து பெரியவர் பெரிய காரியங்கள் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிற ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.